எந்த விஷயம் செய்தாலும் அதை ஆலோசனை பண்ணி சிந்தித்து செயல்படக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரவங்க. எப்போவுமே ஒரு ஆலோசனையில் தான் இருப்பாங்க. எது பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், சரியாக பண்ணுறோமா, ஒரு ஆலோசனையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இவர்களே நிறைய இடத்துல ஏமாந்துருப்பாங்க. ஏன்னா சிம்மராசிக்காரவங்க ஆலோசனையில் இருந்தாலும் பழகிறதுக்கு ரொம்ப நல்லவங்களாக ரொம்ப எளிமையாக பழகுவாங்க. யாராவது இவங்க கிட்ட கொஞ்சம் சிரித்து சந்தோஷமாக பேசிட்டாங்கன்னா அவங்கள உண்மையாக நம்பிடுவாங்க. ஏமாற்ற நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு இருப்பாங்க. என்னதான் இவங்க பட்டாலும் திருப்பி அதே தவறை தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒன்றா இருக்கும்போது யாராவது அன்பு செலுத்தினா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உண்மையாக இருக்காங்க, நல்லது ந செய்வாங்கன்னு அவங்க நம்பிடுவாங்க. நம்மளை உண்மையாக நம்புகிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க உண்மையாக நம்பலை. இவங்க கிட்ட இருந்து ஆதாயத்தை தேடுறதுக்காக இவங்க கிட்ட பழகிட்டு இருக்காங்க. ஏன்னா சிம்மராசிக்காரவங்க எல்லா இடத்துலையும் சிறப்பானவங்களாக இருப்பாங்க. எந்த விதத்துலேயும் இவங்க வந்து ஒரு கேவலமாகவோ மற்றவங்களுக்கு துரோகமா அப்படின்னு நினைச்சிங்களோ கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலையும் சிறந்து விளங்கக்கூடிய கன்னிமார்கள் இவங்க. அதனால் என்ன பண்ணுறது, எளிமையாக இவங்க கிட்ட பழகி இவங்க கிட்ட இருக்க நல்லதெல்லாம் வாங்கிப்பாங்க. இவங்கக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம் பொருளாதாரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் இவங்கக்கிட்ட இருந்து நல்ல பலன் அனுபவிக்கிறதுன்னு நினச்சவங்க பழகுறாங்க. ஆனால் இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. நம்மக்கிட்ட எதுக்கு பழகுறாங்க, அவங்களுக்கு புரியலை, அன்பாக இருக்காங்கன்னு நம்பி ஏமாறுறாங்க. இதனுடைய விளைவு நிறைய அவமானங்கள், நிறைய பொருளாதார இழப்பு, நிறைய அசிங்கம், துன்பம், கஷ்டம். நீ அது மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் போய் பழகுன, வீட்டில் இருக்கிறவங்களே கேட்பாங்க, நீ எதுக்கு போய் பழகுன அப்படின்னு தான் கேட்பாங்க. நிலைமை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட மனசை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவ்வளவு நல்ல குணங்கள் உடையவங்க. இவங்களாலேயே பாதி சொல்ல முடியாது. குடும்பத்தில் இருந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, நீ ஏன் தேவையில்லாமல் போய் பழகுன, அதனால தான் உன்னை அவங்க ஏமாற்றிட்டாங்க. இவங்களால் பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்டால் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அவங்களும் நான் ஏதோ கேட்குறேன்னு கேட்குறதுக்கு இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா அந்த குடும்பமே நடக்காது. சிம்மராசிக்காரவங்களோட சப்போர்ட்டில் தான் ஒரு குடும்பமே நிலைச்சு நிற்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்காம பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னதான் பெற்றுக்கிட்டாலும் கொஞ்சம் கூட அந்த நினச்சி பார்க்கவே மாட்டாங்க. அது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கலாம். இதெல்லாம் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரவங்க நிறைய இடத்துல தோல்வி, நிறைய இடத்துல விரக்தி. நம்ம என்னதான் பழகினாலும் கடைசியில் நமக்கு என்ன கொடுக்கறது அவமானங்கள், தோல்வி, வலியும் மட்டும் கொடுக்குறாங்களே அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு விரக்தி ஏற்படும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, குழப்பத்திலேயே இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரவங்க இனி வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, இதிலிருந்து எப்படி இவங்க இனி வரப்போகிறாங்க மீண்டு வந்து.
என்பதெல்லாம் பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். சொல்லிக்கிட்டே போ போகலாம். சிம்மராசிக்கு அவங்களோட நாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பார்த்தீங்க சூரியன் தான். வேறு எந்த ராசிக்கும் கிடைக்காதுங்க. அது சிம்மராசிக்கு மட்டுமே சூரிய பகவான் ராசிநாதனாக வந்து அமைஞ்சிருக்காரு. எவ்வளவு பெரிய குடும்ப தெரியுங்களா, குடுப்பனை தெரியுங்களா? அதனால தான் எல்லா இடத்திலும் எத்தனை இடத்துலையும் அவங்க தோற்று போனாலுமே வெறும் பாக்கெட்டோட நின்னா கூட அவங்க சிங்கம் போல் கர்ஜிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சிம்மராசிக்காரவங்க. எதற்கும் எளிமையாக அவங்க கிட்ட போயிட்டு எதுவும் பண்ணிட முடியாது. பாசம் அன்புங்கிற பேரில் மட்டும்தான் ஏமாற்ற முடியும். போட்டிக்கு போட்டி, சண்டைக்கு சண்டை அப்படின்னு எல்லாம் நின்னா அவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க. எப்போ எப்பயுமே ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி விதத்தில் ஏமாத்துறது இவங்க கில்லாடியாக இருக்க மாட்டாங்க. முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்கக்கிட்ட எளிமையாக அன்புங்கிற ஒரு ஆயுதத்தை அடித்து இவங்க வீழ்த்துறாங்க. ஆனால் அதற்காக அவங்க சளைச்சவங்களும் கிடையாது. இதை மாதிரி எத்தனை மடங்கு வந்தாலும் நான் பார்த்துக்குவேன்னு ஒரு மனோதைரியம் வைராக்கியம் இவங்களுக்கு இருக்கும். சிம்மராசிக்காரவங்க சூரியன் அவங்களுக்கு எப்பயுமே துணையாக இருப்பார். சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்து சூரியனோட பலம் எப்பொழுதும் இருக்கும். இதை தெரியாமல் தான் நிறைய பேர் அவங்கள நம்ம வந்து வீணாக்கிட்டோம்னு நினைக்கிறாங்க. யாரும் வீணாக்க முடியாது. அதுவும் சிம்மராசியை ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் துணிச்சலாக பேசுவாங்க, நியாயத்தை பேசுவாங்க. அதுவும் பயந்துக்கிட்டு போவோம், சரி அங்கே ஏன் வீண் பிரச்சனை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் கரெக்டாக நின்று சொல்லுவாங்க, நீ பண்ணது தப்பு, பெரிய பிரச்சனை எல்லாம் சந்திச்சிருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசுவாங்க. அதை தைரியமாக சொல்லக்கூடியவங்க சிம்மராசிக்காரவங்க. துணிச்சலுக்கு சொந்தக்காரவங்க சிம்மராசிக்காரங்க. ஒரு பிரச்சனைனா அதற்கு கரெக்டாக சொல்யூஷன் சொல்கிறவங்களும் அவங்க தான். நான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை அவங்களால சரி பண்ணிக்க முடியாது. காரணம் அவங்களுக்கு ஒரு நிதானம் அவங்களுக்கு செயல்படாது. மற்றவங்களுக்கு ஆலோசனை எல்லாம் அழகாக கொடுப்பாங்க. நிறைய பெரிய பெரிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரவங்களாக இருப்பாங்க. ஆலோசனை கொடுக்குற இடத்துல இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள் சிம்மராசிக்காரங்களாக வக்கீலாக நின்று அந்த இடத்துல அப்படியே வந்து ஜெயிப்பாங்க. ஒரு கண் வேணும் அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்களுடைய வாய்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். தோரணை பேசுவாங்க, சட்டமாக பேசுவாங்க. இதெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்களுடைய பலம். இதெல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். இவங்களுக்கு இறைவனே கொடுத்தது யா பாருங்க. எதுவுமே வந்து சரி அவங்கள அழிக்கணும்னு நினைச்சாலும் இதெல்லாம் இயற்கையிலே அவங்களுக்கு வந்த ஒரு அமைப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. அதான் அவங்க இப்படிப்பட்ட சிம்மராசிக்கு சூரியன் பக்கபலமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, பேர் புகழை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எப்படியுமே எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பேர் இருந்துக்கிட்டு இருக்கும், நல்ல பேர் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல அமைப்போடு இருப்பாங்க. அதனால்தான் சிம்மராசிக்காரவங்க ஒரு அழகு தேஜஸோடு இருப்பாங்க, திருப்தியாக இருப்பாங்க, பேர் புகழ் ஏற்படும், உறவுகளுக்குள்ளான கர்ஜனை இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட நேச்சுரல் இல்லையா? அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவானும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. நிறைய மாற்றம், தடைப்பட்ட அனைத்தையும் இப்போ கிடைக்கும். இவங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் இப்போ நடத்துவாங்க. இது வரைக்கும் என்ன பிளானெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் செயல்படுத்துவாங்க. காலம் பிளான் போடுவாங்க, செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிச்சு நின்னதுக்கெல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு சிம்மராசிக்காரவங்களுக்கு குரு பகவான் நீங்கள் தைரியமாக செய்யலாம், செயலை எடுத்த காரியத்தை நிறைவேற்ற சொல்லிட்டு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இதுவும் ஒரு பலன்தாங்க. அதே போல் சிம்மராசிக்காரவங்களுக்கு திருமண பாக்கியம்னா உண்டாகும், நல்லபடியாக திருமண யோகம் உண்டாகுது. சுய ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட்டு உங்களோட எல்லா குரு பகவான் எப்படி இருக்கிறாரு, எந்த இடத்துல இருக்கிறாரு கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும், உங்கள் மனசுக்கு பிடித்த வரன் கிடைக்கும், உங்களை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய வரன் கிடைக்கும். ராசிக்காரவங்க முடிந்த வரைக்குமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, அது அவங்களோட குணமாக இருக்கும். நிறைய இடத்துல விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களோட பாயிண்ட்லேயே நின்றுக்கிட்டு தான் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற வரன்னு தான் நம்ம பார்க்கணும். இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய, இவங்களை அனுசரித்து இருக்கக்கிட்ட ஒத்து போனால் தான் அந்த வாழ்க்கை. இவங்க சரியானவங்க தவறானவங்க கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தால் நமக்கு நன்மை தான். அது நினச்சிக்கிட்டு கரெக்டான வரனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. வாழ்க்கையில் அமோகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும், சந்தோஷமாக இருப்பாங்க. கணவன் மனைவியாக இருக்கும்போது நிறைய சின்ன சின்ன வாக்குவாதம், ஈகோ பிரச்சனை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டு இருப்பாங்க. இப்போ அதற்கெல்லாம் ஒரு அமைதி கிடைக்கும். தன்னால் இயற்கையாகவே மாறும். குரு பகவான் ஏற்படுத்தி விடுவார். அதுக்கெல்லாம் ந நட்பு ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு அந்யோன்யம் வரும். எதிரும் புதிருமாக இருந்தாலும் ஒரு அந்யோன்யம் வந்து சரியாயிடும். விட்டு விலக மாட்டாங்க. என்னதான் இவங்க சண்டை போட்டுக்கிட்டாலும் பிரியறதுக்கு மனசு ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க இவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு தான் நினைப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் படிப்படியாக பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க, தைரியமாக படிப்பாங்க. அவங்க படித்தது அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்குமா, மதிப்பெண்ணாக வந்து விழும். இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. சிம்மராசிக்காரவங்க அமோகமாக இருப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு அமோகமான யோகத்தை தருவார், யோக பலனை கொடுக்குறாரு. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குங்க.
பார்த்துக்கோங்க. அது குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார் இல்லையா? கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த பங்காளி வழி உறவுகள், இரத்த பந்த உறவுகள், சொந்த உறவுகள் எல்லாம் குடைச்சல் கொடுக்க வருவாங்க. இப்போ பார்த்து வருவாங்க. ஏதோ கொஞ்சம் வளர்ச்சியாக தெரியுறீங்கன்னா உடனே உங்ககிட்ட ஆதாயம் தேடிட்டு வ வாங்கிட்டு போகணும்னு மாதிரியே வருவாங்க. சப்போர்ட் பண்ணலை அவங்கெல்லாம். ஆனால் ஏதாவது தேவையில்லாதது கேட்குறது, ஏதாவது கொடுக்கணுன்னு சொல்கிறது, வீணாக சண்டை போடுறது, ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு தொல்லை பண்ண வருவாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அவங்கள அப்படியே விலக்கி விடுறது நல்லது. அப்படியே விலக்கிடுங்க. ஈட்டுக்கு ஈடு நின்று அவங்கக்கிட்ட பிரச்சனையே வேண்டாம். ஆரோக்கியத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. வரக்கூடிய உறவுகள், இந்த உறவுகள் அன்றைய ஒரு தினம் மட்டும் கிடையாது, வேறு வழி இல்லை. அது தெரியணும் அவங்களுக்கு. தெரிய தெரியாததுனால தான் உங்ககிட்ட எப்படியாவது வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதை புரிய வைங்க. ஒரு நாள் புரிய வச்சாலே போதுங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா சிறப்பாக க கடத்தி விடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக க பலன்களும் வந்து இருக்குது. நடுநிலையாக வந்து இருப்பீங்க. உங்களுக்கு நினச்சதும் வந்து நடக்குங்க. நிறைய யோசிப்பீங்க. சிந்தனையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் நல்லதுதான். இருந்தாலும் அதே நிலவரத்தில் தான் இருக்கும். பெரிய மாற்றத்தை ஒன்றும் புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்கல. தைரியத்தை மட்டும் ஏற்படுத்துவார். அப்பப்போ புத்திசாலித்தனமாக யோசித்து புத்திசாலித்தனமாக யோசி தைரியம் கொடுப்பார். அதை மட்டும் தெ செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நன்மை தான் உங்களுக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு நல்ல அமைப்பில் வராருங்க. நல்ல அமைப்பில் வரதுனால அமோகமான பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இவ்வளவு நாளாக எங்கெல்லாம் இருந்து வரணும்னு எதிர்பார்த்தீங்களோ அங்கெல்லாம் இருந்து வராத இருந்த பணமெல்லாம் வரும். முன்னேற்றமாக இருக்கும். சுக்கிர அம்சம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அழகு வரும். தன்னால் சாதாரணமாக ஒரு குளிச்சுட்டு வந்தால் கூட முகத்தை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தேஜஸ் கொடுக்குறாரு. சுக்கிரனால் அழகு கிடைக்கிது, பொலிவு கிடைக்கும். இதெல்லாம் இயற்கையான ஒன்று தான். இதில் வந்து சுக்கிர பகவான் கொடுக்குற ஒன்று தான். மிச்சப்படி வேறு எதுவும் கிடையாது. சந்திரன் உங்களுக்கு சரி இல்லைங்க. சந்திரன் மட்டும் இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். என்ன பண்ணலாம்னு அமைதியாக இருந்துருங்க. பழசை மட்டும் யோசிக்காதீங்க. பழசை சிந்தனை செய்யாதீங்க. ஏன்னா எப்போ யோசிச்சுட்டே இருந்தாலும் பழசு மட்டும் யோசிக்காதீங்க. வேறு ஏதாவது யோசிங்க. முன்னோக்கி போகிறத பற்றி நிறைய யோசிங்க. அது நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கலைனாலும் பரவாயில்ல, அதை மட்டும் யோசிச்சுட்டே போங்க. மனசுனா சந்தோஷமாக இருக்கும். ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளையும் கவலைகளையும் நீங்கள் யோசித்தா கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். மனசு அளவில் பலகீனமாக மனசு பலகீனமாக ஆகக்கூடாதுங்க. கிரகத்தினால பெரிய பிரச்சனை வராது. ஆனால் இந்த மனசுனால அடுத்த அடி எடுத்து வச்சு முன்னேற்றத்தை தடை செய்யும். சந்திராஷ்டமம் தன்னை கோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்னைக்கு சந்திராஷ்டமம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடையாது. அப்போல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாரு. சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு தேவையில்லாத விவாதம், வீண் விவாதம், சண்டை, வாக்குவாதம், பொருள் இழப்பு எதையும் ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அன்றைய தினம் பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசுங்க. மௌனமாக கூட இருந்துருங்க. இன்றைக்கி மௌனமாக அமைதியாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். பயப்படவே பயப்படாதீங்க. இதெல்லாம் நீங்கள் இப்படி இருந்துட்டால் சூப்பராக இருந்துடலாம். இதுக்கே கவலைப்பட்டு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி பிரச்சனையை வந்து கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்கனால பிரச்சனை வரும். சுற்றி இருக்கிறவங்க திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும். அது தாயாக, தப்பு தகப்பனாக, மாமனாராக ஏதோ ஒரு உறவுகள் வந்து உங்களுக்கு உடல் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களை பாதிக்க வைக்கும். நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்காக அலையிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நடக்கலாம். பிரச்சனை அது போல் கோர்ட் கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். கூட இருந்தவங்க நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அப்படியே வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராகிடுங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தவறு நடக்காது. இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. திங்கக்கிழமையில தொடர்ந்து சிவன் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மற்றவங்க உங்களை சீண்டக்கூட முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சிவன். தைரியமாக இருக்கலாம். சிவன் வழிபாடு சிறப்பானது. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மன உளைச்சல் ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் மன உளைச்சல் ஏற்படுத்திக்காமல் அதனால் வாக்கிங் நல்லா போங்க. உடற்பயிற்சி பண்ணுங்கள். நல்லா வேர்வை சிந்துகிற அளவுக்கு உடற்பயிற்சி பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதே போல் ஆற்றங்கரை, பீச்சு அதுக்கெல்லாம் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க. போக முடிந்தால் போங்க. எப்போ டைம் கிடைக்குதோ போங்க. ரிலாக்ஸ் ஆகிடும். எந்த விதமும் உங்களுக்கு கடல் மாதாலாம் அப்படி நிறைய நல்லதை செய்வாங்க. பகவானால் பெரிய பிரச்சனை உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படாது. ராகு கேது உங்களுக்கு நல்ல பண பலனை வந்து தராருங்க. ராகுவால் மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. அப்புறம் என்னங்க, இது இருந்தால் போதாதா, மற்றதெல்லாம் சரி பண்ணிடலாம்ல. ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். வரக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணிடலாம் நினைங்க.
சின்ன பிரச்சனையும் வந்து பெரிய பிரச்சனை ஆகக்கூடாது, சரி பண்ணிடலாம் அப்படின்னு நல்ல யோசனையாக இருக்குது. ராகுவால் வந்து உங்களுக்கு சிந்தனை தெளிவு கிடைக்கும். என்னால் முடியும், நான் இதை சரி பண்ணிடுவேன், இதுதான் என் வாழ்க்கைன்னு உறுதியாக அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற கேதுவாலையும் உங்களுக்கு நல்ல அரசாங்க உதவி எல்லாம் கிடைக்கும். இதுக்கு மேலே வந்து யாராவது பகையை வளர்ப்பாங்களா, வளர்க்க மாட்டாங்களா? ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி தான் கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க. இவ்வளவு நாளாக புரிஞ்சுக்காமல் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவங்க கூட இவ்வளவு நாட்களாக நீங்கள் அப்படி சொல்லிட்டு இருந்தவங்க கூட ஜாக்கிரதையாக இருங்க. இப்படியும் ஏன்னா நல்லவங்க நல்லவங்கன்னு அவங்க இடத்துல உங்களை வந்து பழி பேசுவாங்க. இவங்களை எல்லாம் கவனமாக வந்து உங்கள் பக்கம் வந்து விடாதீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.